இறையேசுவில் அன்புள்ளம் கொண்டவர்களே, பாஸ்கா காலம் நான்காம் ஞாயிறு அன்போடு அழைக்கிறது. நல்லாயன் ஞாயிறு. நல்லாயன் பேணும் நல்ல ஆடுகளாய் வாழ ஆயன் நம்மை அழைப்பு விடுக்கிறார். அந்த அழைப்பின் மேன்மை உணர்ந்தவர்களாக நல்லாயனோடு நமது வாழ்வை ஒன்றுபடுத்துகிற பொழுது நல்ல மேய்ச்சலை நம்ம முழுமையாக அழைத்து சென்று பாதுகாப்பின் அரணும் கோட்டையுமாக நம்ம இருந்து மீட்டெடுக்கிற ஆயன் நம்மோடு இருக்கிறார் என்ற உறுதி மொழியையும் உறுதி வாக்கினையும் இன்றைய வார்த்தைகள் நம்மை சொல்லித்தந்து வழிநடத்த அழைக்கிறது. வாங்க, வார்த்தையோடு பயணம் செய்து நல்லாயனின் மேன்மையை அறிந்து கொள்ளுவோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசீரும் இந்த அருளின் ஞாயிறிலே உங்களோடு நிறைவாக தங்க உங்களை நான் வாழ்த்துகிறேன். பாஸ்கா காலத்தின் நான்காம் ஞாயிறு நல்லாயன் ஞாயிறு என கொண்டாடப்படுகிறது. எனவே இதை முழுமையாக நாம் நமது வாழ்வின் பராமரிப்பை ஆயன் ஏறெடுக்கிறார் என்ற முழு முதலை அறிந்து கொள்ள இறைவன் தருகிற ஒரு வாய்ப்பு அன்புமிக்கவர்கள். ஏனென்றால் பழைய ஏற்பாடு நூல்களில் காண கிடக்கும் பேருண்மைகளில் ஒன்று இறைவன் யாவே ஆயனாக உருவாக்கப்பட்டிருந்து இஸ்ரேல் மக்களின் வாழ்விலும் யூத மக்களின் வழிபாட்டு முறையிலும் ஆயன் ஆடுகள் என்ற ஒப்புமை அடையாளம் அதிகமாக தென்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே சில இறைவார்த்தைகள் நமக்கு சொல்லித் தருகிறது. திருப்பாடல் இருபத்தி மூன்று ஒன்று, ஆண்டவரின் ஆயர் எனக்கேதும் கொயர குறையில்லை. ஆண்டவர் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள், நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள். இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம் என்று திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்து ஏழு சொல்லுகிறார். ஆயனை போல் தன் மந்தையை அவர் மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தம் கைகளால் ஒன்று சேர்ப்பார், அவற்றை தம் தோள்களில் தூக்கி சுமப்பார், சினையாடுகளை கவனத்துடன் நடத்தி செல்வார் என்று எசையா இறைவாக்கினர் சொல்லுகிறார். நானோ என் மந்தையை மேய்த்து இளைப்பாறச் செய்வேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். காணாமல் போனதை தேடுவேன், அலைந்து திரிவதை திரும்ப கொண்டு வருவேன், காயப்பட்டதற்கு கட்டு போடுவேன், நலிந்தவற்றை திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆம், எசேக்கியேல் இறைவாக்கினர். ஆகவே ஆயன் அடையாளம் கிறிஸ்துவின் முழுமையாக காண கிடக்கிறது. இயேசு இங்கு நம்மை நல்லாயனாக அடையாளப்படுத்துகிறார். மக்கள் மீது பரிவு கொள்ளும் ஆயனாக, சிறு மந்தையை நீங்கள் அஞ்ச வேண்டாம் என தைரியமூட்டுபவராக அடையாளப்படுத்துகிறார். அதுபோலவே பேதுரு தனது திருமடலில், நீங்கள் வழித்தவறி அலையும் ஆடுகளைப் போல் இருக்காதீர்கள், ஆனால் இப்போது உங்கள் ஆன்மாக்களின் ஆயரும் கண்காணிப்பாளருமாக இருப்பவரிடம் திரும்பி வந்திருக்கிறீர்கள் என்று குறிப்பிடுகிறார். அவ்வாறே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலிலே ஆடுகளின் பெரும் ஆயர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்பதை குறிப்பிட்டு காட்டுகிறார் அன்புள்ளம் கொண்டவர்கள். ஆகவே ஒரு ஆயன் தலையான பணி தன் ஆடுகள் நலமோடு மகிழ்வோடும் இருக்க பணியாற்றுவதை. மந்தை ஓட்டி செல்லும் ஆயன் மகிழ்ந்து பாடிக்கொண்டு தனக்குரிய ஒரியில் சப்தங்களை ஏற்படுத்தி கொண்டு வழிநடத்தி சென்றால் ஆடுகள் மகிழ்வோடு இறுக்கமின்றி தங்கள் மேய்ச்சலை நோக்கி செல்லும். அதே வேளையில் ஆயன் தன் கையில் உள்ள கோள்களுடன் கடிந்த வார்த்தைகளோடு அடித்து அடக்கி நடந்து சென்றால் ஆடுகள் வேண்டா வெறுப்பாக நடந்து சென்று கொண்டிருக்கும். ஆடுகளை மகிழ செய்வது ஆயன் கையில் தான் இருக்கிறது. ஆடுகள் நம்மோடு இருக்க ஆயன் நல்ல மேய்ச்சலை கொடுக்க வேண்டும், நலத்தோடு வாழ வழியை காட்ட வேண்டும், வயிறார உணவு கொடுக்க வேண்டும், பசும்புல் மேய்ச்சலுக்கு ஓட்டிச் செல்ல வேண்டும். நல்லாயன் இயேசு தம் ஆடுகளுக்கு தம்மையை உளம் உணவாக நாளும் கொடுத்து வருகிறார். ஆம், நற்கருணை வடிவில் உணவாக வந்த தன் ஆடுகளை திடப்படுத்துகிறார். இறைவார்த்தை வாயிலாக ஆடுகளோடு உறவாடுகிறார். அருள் நிறைந்த தம்மை ஆலயத்திற்கு இளைப்பாற அழைத்து வருகிறார். தம் ஆடுகள் ஒவ்வொன்றையும் திருமுழுக்கில் பெயர் சொல்லி அழைத்தார். ஒவ்வொரு நாளும் நம்மை பெயர் சொல்லி அழைக்கிறார் அன்பார்ந்தவர்கள். ஆகவே ஆடுகளை நன்கு அறிந்தவராக, அவற்றுக்கு முன் சென்று வழிகாட்டுபவராக, ஆடுகள் நோயுற்ற போதும் காயங்களுக்கு கட்டு போடுவராக, காணாமல் போன ஆடுகளை தேடி சென்று மீட்டு வந்து மந்தையில் சேர்ப்பவராக, எப்பொழுதும் ஆடுகளை பேணி காத்து பராமரிப்பவராக நல்லாயன் இருக்கிறார். அழகாக திருத்தந்தை பெனடிக்ட் சொல்லியிருக்கிறார், நல்லாயனின் முதற்பணி தம் ஆடுகளை அன்பு செய்வது. அதை பேதுருவிடம் இயேசு அழகாக சொல்லுகிறார் அல்லவா, இருபத்தி ஒன்று பதினேழிலே, என் ஆடுகளை பேணி வளர் என்று யோவான் நற்செய்தியில் சொல்லுகிறார். பேணுவது என்பது அன்பு செய்வதும் உணவூட்டுவதுமாகும். மேலும் ஆடுகளுக்காக துன்பங்களை ஏற்க தயாராக இருப்பதாகும். அத்தகைய பணியில் நற்கருணை உணவாக வந்து நம்மையை பேணி காத்து தம் அன்பை வெளிப்படுத்துகிறார் என்று குறிப்பிடுகிறார். மேலும் திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்லுகிறார், தொலைந்த ஆடுகள் இருக்கும் இடத்திலேயே நல்லாயன் இருப்பார். தொலைந்த ஆட்டை தேடும் ஆயனின் பணி என்னாலும் தடுத்திட முடியாது என்கிறார். ஆகவே மீண்டும் கண்டெடுக்கப்படும் ஆண்டவருடைய இரக்கத்தால் அரவணைத்துக் கொள்ளப்பட்ட ஆடுகள் நாம் என்கிறார் திருத்தந்தை பிரான்சிஸ். இயேசு தொலைந்த ஆடுகள் அனைத்தையும் ஒன்று கூட்டி தந்தையின் மந்தையில் சேர்த்துள்ளார். நாம் இன்று போல் என்றும் மீட்கப்பட்ட ஆடுகளாய், நல்லாயன் குரல் கேட்டு நல்வழி செல்லும் நல்ல ஆடுகளாய் அவர் மந்தையில் இருப்போம். வழி தவறி செல்லும் ஆடுகளாய் ஆனபோது அழைக்கும் அவர் குரல் கேட்போம், ஆடுகளின் குரலுக்கு செவிமடுக்கும் என்றே நம் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார். அவர் நம் பெயரை அறிந்துள்ளார். அவர் குரலை நாம் அறிந்திருக்கிறோமா? அறிந்திருந்தோம் என்றால் பின்தொடருவோம். ஆம் அன்புக்குரியவர்கள், ஏனென்றால் நல்லாயன் பேணும் நல்ல ஆடுகளாய் நாம் அனைவரும் திகழ வேண்டும். இன்று சிதறி கொண்டிருக்கிறோம் வன்முறையின் வழியாக, தீய செயல்கள் வழியாக, பகைமை வழியாக. ஆனால் ஆயன் நம்மை ஒவ்வொரு முறை மீட்டெடுத்து அரவணைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த அரவணைக்கு செவிமடுத்த இந்த ஞாயிறு நம்மை அழைக்கிறது. நல்லாயன் ஞாயிறு. செவிமெடுப்போம், குடும்பங்கள் ஆசீர் பெற ஜெபிப்போமா? அன்பு இறைவா, இன்று பல வகையில் சிதறி கிடக்கிற ஒவ்வொரு உறவுகளும் நல்லாயன் குரல் கேட்டு இறைவார்த்தைக்கு செவிமடுத்து மீண்டும் ஒன்றுபட எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.